வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து ஸ்வராஜ் டார்கெட் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் டார்கெட் வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இது வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைங்க. வாங்குற பார்ட்டி பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த ஸ்வராஜ் டார்கெட் டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒம்பது ஹெச்பி பவர் கொண்ட ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினி டிராக்டரில் இதில் நல்லா அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே ரொம்ப பணிகள் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வாய்க்கால தங்குதடியின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பர் எல்லாமே போட்டாங்க. நானூற்றி ஐம்பது மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க தற்போது வரைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் டார்கெட் வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், அனைத்து பணிகளுக்குமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குன்னு பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஹெவியான டாப் விட்டு பம்பருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. ஸ்வராஜ் டார்கெட் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் டார்கெட் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.